எல்லோருக்கும் ஹாய். தளபதி விஜய் இந்தியன் சினிமாவோட one of the biggest super star, Tamil சினிமாவோட தளபதி. எக்கச்சக்கமான படங்களில் நடிச்சிருக்காரு. எவ்வளவோ ஹிட்டான படங்கள், எவ்வளவோ பிளாக் பஸ்டர் படங்கள், எவ்வளவோ மெகா பிளாக் பஸ்டர் படங்கள்னு சொல்லிட்டே போகலாம் அவரோட கெரியரில். இந்த முகம் சினிமாவுக்கு லாய்க்கு இல்லைன்னு சொன்னது ஸ்டார்ட் பண்ணி இளைய தளபதியை தளபதியாக்கி பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்காகி இந்த முகத்தை பார்க்க கோடான கோடி ஃபேன்ஸ் காத்துட்ருக்காங்க. இப்போ வர கிட்டத்தட்ட 68 படங்கள் பண்ணிட்டாரு. 69வது படம் அவரோட ஸ்டைலில் கிளாஸில் மாஸில் வந்துட்டே இருக்குது. ஃபேன்ஸ்லாம் சும்மா வெறித்தனமாக காத்துட்ருக்காங்க. பட் இதில் என்ன சோகம்னா, தளபதி விஜய் இந்த 69வது படத்தோட அவரோட சினிமா வாழ்க்கைக்கு எண்டு கார்டை போட்டு மக்களோட மக்களாக சேர்ந்து பயணிக்க போகிறேன்னு சொல்லிட்டு அரசியலில் என்ட்ரி கொடுக்க போகிறேன்னு சொல்லி கட்சி கொடி, கட்சி பேர், கட்சியோட கொள்கைகள் அது இதுன்னு ஃபுல் டைமாக இன்னும் கொஞ்ச காலங்களில் இறங்க போகிறேன்னு சொல்லிட்டு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ரெடி ஆகிட்டே வர்றாரு தளபதி விஜய். அவரோட படங்களில் எக்கச்சக்கமான ஹிட்டான படங்கள் இருக்குது. பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்ஸ் எல்லாம் தாண்டி எனக்கு பர்சனலாக ராஜாவின் பார்வையிலே, பூவே உனக்காக, காதலுக்கு மரியாதை, துள்ளாத மனமும் துள்ளும், குஷி, பிரியமானவளே, ஃப்ரெண்ட்ஸ், பத்ரி, அப்புறம் திருமலை, கில்லி, திருப்பாச்சி, சச்சினில் அவரோட சாமிங்கான ஆக்டிங் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த படத்தை பார்த்துட்டு இந்த மனுஷன் ஏன் சினிமாவை விட்டு போக போகிறான்லாம் தோணும். சச்சின் அவ்வளோ தரமான படமாக இருக்கும் அவரோட ஆக்டில். அப்புறம் சிவகாசி, போக்கிரி, துப்பாக்கி, தலைவா, கத்தி, தெரி, மெர்சலில் வெறித்தனமான ஆக்டிங். அப்புறம் சர்க்கார், பிகில்னு கலக்கியிருப்பார் விஜய். அப்புறம் மாஸ்டர், லியோவில் அவரோட ஒட்டுமொத்த படத்தில் காட்டின அவ்வளோ வித்தையும் இறக்கியிருப்பார். இன்னும் எக்கச்சக்கமான படங்களும் நடிச்சிருக்காரு. எவ்வளவோ ஃபேன்ஸ் குழந்தைகள இருந்து வயசானவங்க வர விஜய்னா அவ்வளோ உசுறு. எவ்வளவோ ஹிட் அங்கீகாரம்னு தமிழ் சினிமாவையே ஆட்டி படைச்சிட்டு இருக்காரு இப்போ வர. அவர் நடித்த படங்களில் அப்பப்போ பார்க்கும்போது இவர் ஏன் சினிமா விட்டு போகணும், அரசியலுக்கு போகட்டும், வின் பண்ணட்டும், எல்லாமே பண்ணட்டும், பட் சினிமா விட்டுற வேணாம்னு தோணும் பர்சனலாக. எனிவே தளபதி விஜய் அவரோட முடிவு தான் எல்லாமே. என்னதான் தளபதி விஜய் எத்தனையோ பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை கொடுத்தாலும் ஒரு சில பிளாக் பஸ்டர் ஹிட்டான படங்களை நடிக்க தவற விட்டுருக்காருன்னே சொல்லலாம். இன் this video தளபதி விஜய் தவறவிட்ட டாப் 3 பிளாக் பஸ்டர் ஹிட் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். நம்பர் 3 தூள். டைரக்டர் தரணி டைரக்ட் பண்ணி ஏஎம் ரத்னம் ப்ரொடியூஸ் பண்ணி 2003 வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் தூள். இந்த படத்தில் விக்ரம், ஜோதிகா, ரீமாசென், விவேக் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. வித்யாசாகர் மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான பிஜிஎம்ஸ் ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பாரு. நல்ல ஒரு ஆக்ஷன் கலந்த படம், மசாலா கலந்த படம். விக்ரமோட ஆக்ட் ஃபைட் அவ்வளோ தரமாக இருக்கும் இந்த படத்தில். இந்த தூள் 2003 காலகட்டத்தில் 7 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல ஹிட்டை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம்.
இந்த தூள் படத்தோட ஸ்டோரியை தரணி ஃபர்ஸ்ட் தளபதி விஜய்கிட்ட தான் சொல்லியிருக்காரு. பட் இந்த கதையை கேட்ட விஜய் நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாராம். அப்புறம் இந்த படத்தில் நடிக்க விக்ரம் ஓகே சொல்லி நடித்து படம் தாறுமாறுன ஹிட்டாச்சு. இந்த படத்தை விஜய் தவற விட்டுருக்காருன்னே சொல்லலாம். நம்பர் 2 சண்டைக்கோழி. லிங்குசாமி டைரக்ட் பண்ணி GK film corporation produce பண்ணி 2005இல் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் சண்டைக்கோழி. இந்த படத்தில் விஷால், மீரா ஜாஸ்மின், ராஜ்கரன், கஞ்சா கருப்பு மற்றும் படம் நடிச்சிருப்பாங்க. யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான ஆல்பம்ஸ் கொடுத்துருப்பாரு. இந்த படம் 5 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷனை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். நல்ல ஒரு ஆக்ஷன் கலந்த ஃபேமிலி படம். ஃபைட் சீக்வன்ஸ்லாம் பயங்கரமாக இருக்கும். லிங்குசாமி இந்த சண்டைக்கோழி ஸ்டோரியை விஜய்கிட்ட தான் சொல்லியிருக்காரு. பட் இந்த கதையை கேட்டு விஜய் நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாராம். அப்புறம் இந்த படத்தை விஷால்கிட்ட கொண்டு போய் இந்த படம் அவரோட சிறந்த நடிப்புனால படம் தாறுமாறுன ஹிட் ஆச்சு. இந்த படத்தை தளபதி விஜய் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். நம்பர் 1 முதல்வன். விஜய் நடிக்க மிஸ் பண்ண படத்தில் ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிக்கிற படம் முதல்வன். பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் டைரக்ட் பண்ணி சங்கரே ப்ரொடியூஸ் பண்ண படம். இந்த படத்தில் அர்ஜுன், மனிஷா கொய்ராலா, ரகுவரன், வடிவேலு, மணிவண்ணன் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மானோட பிஜிஎம் சாங்ஸ் படத்தை சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுச்சு. நல்ல ஒரு அரசியல் வசனங்கள் நிறைய உள்ள படம். ஒரு நாள் முதல்வர் மாதிரியான கதைக்கள அமைப்பு, ஏ ஆர் ரஹ்மானோட வெறித்தனமான பிஜிஎம், அர்ஜுன் ரகுவரனோட தரமான ஆக்டிங்னால படம் தாறுமாறான ஹிட் ஆச்சு. இந்த முதல்வர் படத்தோட கதையை விஜய்கிட்ட கொண்டு போன சங்கர் விஜய் இந்த படத்துக்கு நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ண உடனே படத்தில் அர்ஜுனை நடிக்க வச்சு படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தை விஜய் தவற விட்டார்னே சொல்லலாம். விஜய் மிஸ் பண்ண படங்களில் முதல்வன் ரொம்ப ரொம்ப முக்கியமான படமாக அமைஞ்சது. இன்னும் விஜய் லிங்குசாமி டைரக்ஷனில் மாதவன் நடித்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான ரன் படத்தையும், சேரன் டைரக்ட் பண்ணி நடித்த ஆட்டோகிராஃப் படத்தையும், ஹரி டைரக்ஷனில் சூர்யா நடித்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான சிங்கம் படத்தையும், கேவி ஆனந்த் டைரக்ஷனில் தனுஷ் நடித்த அநேகன் படத்தையும், ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷனில் தல அஜித் நடித்து சூப்பர் டூப்பர் ஹிட்டான தீனா படத்தையும் நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருக்கார். தளபதி விஜய் அவரோட கடைசி படமான தன்னோட 69வது படத்தோட டைட்டில் ஜனநாயகன் வச்சிருக்காங்க. இந்த படத்தை ஹெச் வினோத் டைரக்ட் பண்றாரு, அனிருத் மியூசிக் கம்போஸ் பண்றாரு. இந்த படத்தை முடிச்ச உடனே விஜய் சினிமாவை விட்டு விலக போறேன்னு சொல்லிட்டு ஆல்ரெடியே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. விஜய் சினிமாவை விட்டு போறது சினிமாவே அக்செப்ட் பண்ணாது. சினிமா விஜயை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ண போது. விஜயோட இந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு சினிமாவே தாங்காது. சினிமானால விஜய்க்கு பெருமைன்னு சொன்ன காலம் போய் விஜய்னால தான் சினிமாக்கே பெருமைன்னு சொல்கிற காலம் வந்தனால சினிமாவை விட்டு விஜய் போகிறனால விஜய் சினிமாவை ஏற்றுக்காது. சினிமா தளபதி விஜயை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ண போகுது, அதில் எந்த டவுட்டுமே இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தளபதி விஜய் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். விஜய் மிஸ் பண்ண படங்களில் நீங்கள் நினைக்கிற டாப் 3 படங்கள் என்னவா இருக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.